இன்னைக்கு ஒரு அவசர வேலையாக சென்னை செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. இன்னைக்கு சென்னைக்கு போயிட்டு வரதுக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். மதுராந்தகத்துலேருந்து செங்கல்பட்டு போறதுக்காக பெட்ரோலுக்கு முந்நூறுரூவா போட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த தள்ளுவண்டி கடையை பார்த்தோன்னே எனக்கு பசி எடுத்துக்கிச்சு. நாலு இட்லி ஒரு ஆம்லேட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் டிக்கெட் எடுக்கிறதுக்கு அறுபது ரூபா. ஏறினோடனே ட்ரெயின் எடுத்தாங்களோ இல்லையோ மசாலா சுண்டெல்லாம் வாங்கியாச்சு. எங்கே பார்த்தாலும் விட மாட்டேன். வேலைக்கு முன்னாடி கட்டு சோறு பிரித்து ரயில்வே ஸ்டேஷன்லேயே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு போகிற வழியில இந்த கடையை பார்த்தேங்க. இந்த மாங்காவை பார்த்ததுக்கே எனக்கு வயிறு எரியுது. எப்படி தான் சாப்பிடுவாங்களோ தெரியல. நான் நின்னது வந்து இந்த மரவள்ளி கிழங்குக்காக. நல்லா வெட்டிச்சு சிதறி இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே சாப்பிடணும் போல இருந்துச்சு. அது ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ட்ரெயின் ஏறியாச்சு. ஏறிந்தும் சப்போட்டா பழம் வந்து ஐம்பது ரூபா அது வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் நீ மதுராந்தகத்துக்கு பஸ்ல வந்துருவான்னு சொல்லி என்னை பஸ் ஏற்றி விட்டு அவர் வந்து பைக்ல கிளம்பி வந்தாரு. டிக்கெட் இருபத்தி மூணு ரூபாய். இவ்வளவுதாங்க இன்னைக்கு ஃபுல்லா நாங்க செலவு பண்ண காசு. ஆக மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னா ஐநூத்தி முப்பத்தி எட்டு ரூபா ஆச்சு. போக ட்ரெயின்ல தான தர்மத்துக்கு ஒரு ஐம்பது ரூபா ஆச்சு. அதை வந்து செலவு கணக்குல சேர்க்க முடியாது, வரவு கணக்கு தான். நாங்க வெளியே போனா தாம் தூம்லாம் செலவு பண்ண மாட்டோம். இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணிப்போம். நீங்க எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.